இது வரைக்கும் பூக்காத ரோஜா செடியில் ஒரே கிளையில் கொத்து கொத்தாக நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும், நிறைய புதிய தளிர்கள் வரணும் அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரில் செடிக்கு தேவையான பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்கிறதுனால தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த powerful homemade liquid fertilizer ready பண்ணுறதுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துட்டு அது கூடவே 2 அல்லது 3 வாழைப்பழ தோல் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றி ஊற வைக்காமல் அதுக்கு பதிலாக அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து 2 நாளைக்கு ஊற வைங்க. 2 நாளைக்கு அப்புறம் இந்த லிக்விட் ஃபர்டிலைசரை ஃபில்டர் பண்ணி பயன்படுத்த போகிறோம். ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தொட்டியில் ஏதாவது களைச்செடிகள் இருக்குது அப்படின்னா அதை சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணை லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்ககிட்ட என்ன கம்போஸ்ட் உரம் இருக்கோ அந்த உரம் பயன்படுத்துங்க. 2 நாளைக்கு பிறகு ரெடியான இந்த லிக்விட் ஃபர்டிலைசரில் நீங்கள் ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் 7 மடங்கு தண்ணி கலந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.